V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தங்கம் விலை மீண்டும் அதிரடி உயர்வு, இன்றைய நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை புதன்கிழமை பவுனுக்கு ரூபாய் 600 உயர்ந்து ரூபாய் 71,560க்கு விற்பனையானது. தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. ஜூன் 7 முதல் குறைந்தும் மாற்றமில்லாமலும் விற்பனையான தங்கம் விலை கடந்த சில வாரங்களை ஒப்பிடுகையில் வேகமாக உயர்ந்து வருகிறது. சென்னையில் தங்கத்தின் விலை திங்கட்கிழமை பவுனுக்கு ரூபாய் 200 குறைந்து ரூபாய் 71,640க்கு விற்பனையான நிலையில் செவ்வாய்க்கிழமை விலை மேலும் குறைந்தது. அதன்படி கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 8,945க்கும், பவுனுக்கு ரூபாய் 80 குறைந்து ரூபாய் 71,560க்கும் விற்பனையானது. இந்நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை புதன்கிழமை அதிரடியாக பவுனுக்கு ரூபாய் 600 உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் தங்கம் கிராமுக்கு ரூபாய் 75 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 9,020க்கும், சவரனுக்கு ரூபாய் 600 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 72,160க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।